Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம இன்றைக்கி ஒரு வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இப்போ தேவையான அளவுக்கு வந்து வாழைக்காய் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஆழமாக சீவாமல் சதையோடு சேர்த்து எடுத்துடாமல் சும்மா லைட்டாக அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் சீவி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துட்டேன் ஆல்ரெடி. ரொம்ப அந்த கனமாக இருக்கிற பகுதியை மட்டும் சீவி எடுத்துடலாம். எடுத்துட்டு வாழைக்காயை வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெலிசாக வேண்டாம், கொஞ்சம் சதைப்பகுதி விட்டே கட் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் பிள்ளைங்க சாப்பிடலைன்னா கூட இந்த வறுவல் வந்து பிள்ளைங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும். நமக்கு வந்து இன்னொரு சேனல் இருக்குது, ஒரு மலையாள சேனல், ஒரு தமிழ் சேனல் இருக்குது. ஒன்று வந்து பிரைசி டிசைனர், ஒன்று வந்து பிரைசி ஸ்டிச்சிங் மலையாளம்னு இருக்கும். அது ரெண்டுமே வந்து தையல் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் போட்டுட்ருக்கேன். ஆரி ஒர்க்கு, தையல் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆன்லைன் கிளாஸில் கிடையாது, யூடியூப்பில் மட்டும் வீடியோ போட்டுட்ருக்கோம். தையல் கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்க அந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வாழைக்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இந்த வாழைக்காய் பொரியலுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு வந்து பெருங்காயத்தூள், கடுகு உளுந்தம்பருப்பு, அப்புறம் அப்புறம் கொஞ்சம் மிளகா மிளகுத்தூள். இப்போ வந்து தண்ணி இந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதும் இந்த வாழைக்காயை வந்து இந்த தண்ணியில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடயே வந்து இந்த பெருங்காயத்தூளை சேர்த்துடலாம். வாழைக்காய் வந்து கண்டிப்பாக வாயு பிடிக்கும், அதனால் வந்து பெருங்காயத்தூள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அப்படி பெருங்காயத்தூள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நான் அஞ்சு பூண்டு வந்து அஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி இதோட தோல் நீக்கக்கூடாது, தோலோடு சேர்த்து அப்படியே தட்டி இதுக்குள்ளே போட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து ஒரு அப்படியே இந்த இந்த இதோடைய கலர் மாறிடட்டும். இது வந்து சீக்கிரமாக வே வேகக்கூடிய பொருள் தான், வெந்துடும். வாழைக்காய் மட்டும் ஒன்றோட ஒன்று சேராமல் அப்படியே உடச்சி விட்ருங்க. ஒட்டி இருந்துச்சுன்னா எடுத்து விட்ருங்க, தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு இது அப்படியே கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா எடுத்துடலாம்.
இப்போ வந்து காய் நமக்கு இந்த அளவுக்கு கொதித்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வறுவல் வந்து சா சாதம் வந்து புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த வறுவல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதில் வந்து மசாலையை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து கரம் மசாலா, மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. அப்புறமா இது மிளகுத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த மசாலா வந்து அப்படியே எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. காய் வந்து லைட்டாக சூடாக இருக்குது, அதனால் என்னால் கை வச்சு கிண்ட முடியலை. காய் ஆறுனதுக்கப்புறமா கூட அப்படியே கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் மீன் பொரிக்கிற மாதிரி கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கோங்க. இது கூட வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு உடஞ்சதும் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை வந்து அதில் சேர்த்துடலாம். அது வாழைக்காய் வந்து நம்ம எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து மொத்தமாக அப்படியே போடாமல் ஒரு பீஸோட ஒரு பீஸ் வந்து ஒட்டி வராமல் அப்படியே தனித்தனியாக பிரித்து விட்டே போட்டுக்கோங்க. தீ மட்டும் மிதமான சூடில் வச்சுக்கோங்க, ரொம்ப கருகிற அளவுக்கு வேண்டாம். வாழைக்காய் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துட்டோம். அதனால வந்து வேகணும் அப்படின்றதில்ல. இந்த மசாலா பிடிச்சி அப்படியே நல்லா அப்படியே வெந்து இந்த எண்ணெயோடைய டேஸ்ட் அப்படியே இறங்குனா மட்டும் போதும். இப்போ வந்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி. இதுக்கு வந்து எண்ணெய் இவ்வளவு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் தவாவில் கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா லைட்டாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அப்படியே தனித்தனியாக வந்து நீங்கள் அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நிறையா ஊற்றாமல் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்படி வடிதட்டு இல்லை அப்படின்னா பேப்பர் ஒரு தட்டு மேலே பேப்பர் வச்சுட்டு பேப்பரில் கூட வாழைக்காயை எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வாழைக்காயில் இருக்கிற ஆயில் எல்லாம் வந்து இந்த எண்ணெயிலேயே இருக்கும். பேப்பரில் வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாக பேப்பர் எடுத்துரும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுத்தது வாழைக்காயை சேர்த்துடலாம்.
வாழைக்காய் வந்து நம்ம சேர்க்கும்போது இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக சேர்த்து விட்டுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம திருப்பி போடும்போதுமே ஃபஸ்ட்டுலேயே நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வாழைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நான் வந்து இதில் உப்பு சேர்க்குறது வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஆனால் நான் வந்து சேர்த்துட்டேன், சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். வாழைக்காய் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வைக்கும்போதே வாழைக்காய் வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அப்புறமா நமக்கு வந்து உப்பு பத்தலை, கம்மியாக இருக்குது அப்படின்னா மசாலா சேர்க்கும்போது லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஃபுல்லாகவே நான் வந்து பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து நம்ம எல்லா கா வாழைக்காயும் வந்து பொரித்து எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும்னு நினச்சோம்னா கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு எல்லா காயும் ஒரு வட்டம் அதில் போட்டு அப்படியே கலந்து எடுத்துட்டோம்னா போதும். நான் வந்து இப்போ கருவேப்பிலை போடலை. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.